சாமி கிட்ட போய் நிக்கிறது இவனுக்கு என்னவா? இவர் பொண்டாட்டியை மட்டும் தனியாக அனுப்பு, இவரு அனுப்புவார், 4 செக்யூரிட்டி வச்சு அனுப்புவார், 4 போலீஸ் பாதுகாப்பு இருக்கும், டிரைவர் 3 பேர் இருப்பாங்க, ஸ்பேர் டிரைவர்லாம் இருப்பாங்க, அனுப்புவார். எங்களுக்கு யார் இருக்கா? நாங்கள் சொந்தக்காரன், அம்மா புள்ள அக்கா தங்கச்சின்னு போவோம். அது போக இவனுங்கெல்லாம் வந்து பைத்தியக்காரவங்கம்மா. சமாதி மேலே கோயில் கட்டி அவர் தயிர் வடை வச்சு அவருக்கு பேப்பர் வச்சு சிங்கிச்சான் சிங்கிச்சான் சிலுக்குத்தான் சிங்கிச்சான்னு அவருக்கு பிடிச்ச நடிகை பேரெல்லாம் சொல்லி சிங்கிச்சான் பண்ணாங்க. அவரை யார் யார் எந்தெந்த நடிகையை பிடிக்குமோ கருணாநிதிக்கு அந்த நடிகை பேரெல்லாம் சிங்குச்சான் சிங்குச்சான். திமுக என்றாலே திருட்டு, முன்னேற்ற கழகம் என்றாலே திருட்டு உருட்டு முற்போக்கு சிந்தனைன்னு சொல்லுவாங்க. ஆனா எல்லாமே செய்வாங்க. அதை பேரை வைக்கிறானுங்க கொண்டாந்து. கருணாநிதி பேரு கக்கூசுக்கு கருணாநிதி பேரு, பாத்ரூமுக்கு கருணாநிதி பேரு, பஸ் ஸ்டாண்டுக்கு கருணாநிதி பேரு. என்னமோ இவரே வந்து மண்ணை வெட்டி சின்ன சுண்ணாம்பு சிமெண்டெல்லாம் கலந்து கல் வச்சு கட்டின ஒரு மாதிரி கருணாநிதி. இவங்கெல்லாம் தமிழ்நாடை பற்றியோ தூக்கி போடுறது பேசக்கூடாதுமா. இவன் தயவு செஞ்சு கையெடுத்து கும்பிட்டு கேட்கலாம். இந்த 26 லட்சங்களாம் வழி விடுங்க. நீங்க ஆண்டது போதும், நாட்டை அழிச்சது போதும், போய் நிம்மதியாக இருக்கணும். அரசியல் பண்ண தெரியல. எதுக்கு நான் கட்சிக்காரன் வந்து முட்டு கொடுக்குறானுங்க? மக்களுக்கானவனுங்க, மக்கள் தானே ஓட்டு போட்டவங்கலாம் எம்எல்ஏ எம்பி ஆக்குனாங்க. பரதேசி நாய்ங்களா, உங்களை யாரா பதவி கொண்டாந்தது? மக்கள் தானே ஓட்டு போட்டாங்க. நீங்க யார் பக்கம் நான் நிக்கணும்? மக்கள் பக்கம் நிக்கணும்டா. என்னடா இவனுங்க மந்திரி, என்ன மந்திரி இவனுங்க? மானம் கெட்ட மந்திரிங்க. மரியா 26ல இவங்கெல்லாம் அடிச்சு ஓட விடாதனா பாருங்க. நீங்க இந்த திராவிட மாடல்னு மாறின உடனே மூளையும் மாடலா மாறி போச்சு. நீங்க என்ன இட்லியை காட்டி இது என்னன்னு கேளுங்க, இது வந்து ஜப்பானோட மேப்பும் பாருங்க. ஒரு போண்டோவா காட்டி இது என்னன்னு கேளுங்க, இது உலக மேப்பும் பாருங்க. பெரிய பூசணிக்காக காட்டா இதுதான் திராவிட மாடல். ரொம்ப பெருசு இருக்கு பாருமாங்க. இவனுங்க வந்து இப்படியே சொல்லி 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 மடையர் கிடையாது மக்கள். மக்கள் விழிச்சிட்டாங்க. இவங்க பண்ற அநியாயம் அக்கிரமம், வீடை இடிக்கிறது, வாசல் இடிக்கிறது, வேலை இல்லை, பெண்கள் எல்லாத்தையும் பார்த்து பெண்கள் என்ன சொல்றாங்க, ஒழிக்கிறதுக்கு ரெடியா இருக்காங்க.
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மோடு நேர்காணல்ல யார் இணைஞ்சிருக்கா அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் திருமதி வண்ணை சுமதி அவங்க. வணக்கம்மா.
வணக்கம்.
ஜாதி அப்படின்னு ஒண்ணுதான் ஒரு விஷயம் ஞாபகம் வருது. நம்ம அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கோயில்களுக்கு வந்து கூட்டமாக செல்றீங்க இல்லைங்களா, இது வந்து வந்து ஒரு நாகரீக முறை கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு மென்ஷன் பண்ணியிருக்காரு.
ம் ஆ ஆ ஆ
கூட்டம் கூட்டமா போனா தேவையில்லாத உயிரிழப்புகள், தேவையில்லாத இதுதான் வருது, அதனால வந்து இது நம்மளுடைய நாகரிக முறையே கிடையாதுன்னு இந்துக்களை மட்டும் மையப்படுத்தி ஒரு விஷயத்தை வந்து பேசுறாரு.
ஆமா ஆ ஆ அவரை யார் என்னவா இருக்காரு?
அவர் அமைச்சர், திமுகவின் அமைச்சர்.
அமைச்சராக. அமைச்சராக நேரத்தை கழட்டு கிழிக்கிறாரு இவரு. போலீஸ் பாதுகாப்பு அனுப்ப வேண்டியது தானே, ஒரு வரைமுறை பண்ணி அனுப்ப வேண்டியது தானே. ஏண்டா அப்போ கும்பலாக போகக்கூடாது, தனித்தனியாக போனால் தூக்கிட்டு போய் கற்பழிக்கிறதுக்காடா வழிவகை பண்ணுற? தனித்தனியாக போனாலும் தூக்கிடுறீங்க. சரி கும்பலாக போனாங்க அதுவும் போகக்கூடாதுன்றீங்க. என்னங்கடா உங்க நியாயம்? ஏமா கோயிலுக்கு கூட்டமாக தான் நம்ம போவோம். ஒரு கோயிலுக்கு
கண்டிப்பா இல்ல, அது நம்மளுடைய பாரம்பரிய முறை இல்லம்மா.
அது நம்ம வாழ்க்கை முழுக்க நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போனால் பங்காளி அங்காளி பங்காளிலாம் வருவாங்க. 50 பேர் 100 பேர், 4 கடை 5 கடை வெட்டுவோம், சாப்பாடு நடக்கும். இப்போ வந்து இந்த பெரிய பாளையத்துக்கு போயிட்டு இருந்தாங்க. அது இப்போ ரொம்ப பேர் போகிறதில்ல. பெரிய பாளையத்துக்கு பதிலாக வண்டி கட்டிட்டு போவாங்க. 40 பேர் 50 பேராக போவோம். போயிட்டு உட்காந்து அங்கே கூழு காய்ச்சி குடிச்சிட்டு வர்றது. அது வந்து பாரம்பரியம். அது சாமி கிட்ட போய் நிற்கிறது இவனுக்கு என்னவா? இவர் பொண்டாட்டியை மட்டும் தனியாக இவர் அனுப்புவார், 4 செக்யூரிட்டி வச்சு அனுப்புவார், 4 போலீஸ் பாதுகாப்பு இருக்கும், டிரைவர் 3 பேர் இருப்பாங்க, ஸ்பேர் டிரைவர்லாம் இருப்பாங்க, அனுப்புவார். எங்களுக்கு யார் இருக்கா? நாங்கள் சொந்தக்காரன், அம்மா புள்ள அக்கா தங்கச்சின்னு போவோம். அது போக இவனுங்கெல்லாம் வந்து பைத்தியக்காரவங்கம்மா. நான் தான் சொல்கிறேன்னே, இவர்களுக்கு வந்து அரசியல் நாகரிகம் தெரியலை, மக்களுடைய கஷ்டம் தெரியலை, மக்களுடைய வறுமை புரியலை, மக்களுடைய நிலைமை தெரியலை. இவர்களுக்கு தேவை பணம்.
இல்ல, இதுல ஒரு விஷயம் நம்ம என்ன பார்க்கணும்னா, இவங்க பகுத்தறிவு பேசக்கூடியவங்க திமுக காரங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம்.
பகுத்தறிவு பகலவன்கள்.
பகலவன்கள் அப்படின்னு கூட எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமா. ஆ
இவர் மனோ தங்கராஜ் வந்து பதவி ஏற்ற உடனே வந்து பாத்தீங்கன்னா ஜீசஸ் கால்ஸ் அப்படின்ற இடத்துல போய் ஒரு ஃபாதரை வந்து சந்திக்கிறாரு.
ம்
அடிக்கடி வந்து சர்ச்சுக்கு போறது அந்த மாதிரி எல்லாம் குடும்பத்துடன் போறாருன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ
அப்போ வந்து அவர் ஒரு மதத்தை தூக்கி பிடித்து இன்னொரு மதத்தை இழிவுபடுத்துகிறார்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
அப்படிதான் பண்ணுவாங்கம்மா. ஏம்மா ஒன்று வேணாம், அவர் தூக்கி அவர் வந்து எல்லாருமே கோயிலுக்கு போகிறாங்க, திருட்டுத்தனமாக போகிறாங்க, மனைவிகள் எல்லாம் போகிறாங்க, கணவன்களும் வீட்டுக்குள்ளே சாமி ரூம் எல்லாருமே பெரிய பெரிய சாமி ரூம் இருக்குது, எல்லாரும் சாமி கும்பிட்டுக்குவாங்க. கும்பிட்டுட்டு வெளியில் வரும்போது அழிச்சிட்டு வந்துடுவாங்க. ஏன்னா இவர்களுக்கு பிடிக்காது. ஆனால் துர்கா அம்மா டெய்லியும் கோயிலுக்கு போகுது, துர்கா அம்மா டெய்லியும் கோயிலுக்கு போகுது, அவங்க மகள் போகுது. ஏன் கருணாநிதியோட மனைவியே கோயிலுக்கு எல்லா கோயிலுக்கும் போயிருக்காங்க. நான் பார்த்துருக்கேன் கோயிலில் நிறையா கோயிலுக்கு போவாங்க. கனிமொழியும் அவங்க அம்மாவும் சேர்ந்து போவாங்க கோயிலுக்கு. அவங்க கும்பிடுவாங்க சாமி. இவங்க வந்து அவ்வளோ வந்து பகுத்தறிவோடு இருக்கிற திராவிட மாடல். அப்போ ஏன் தயிர் வடை வைக்கிறாங்க கருணாநிதி சமாதியில்? ஏன் வந்து தயிர் வடை வைக்கிறாங்க?
கோவில் கட்டினாங்க, சமாதியில கோவில்.
ஆ ஐயோ, சமாதி மேலே கோயில் கட்டி அவங்க தயிர் வடை வச்சு அவருக்கு பேப்பர் வச்சு சிங்குச்சான் சிங்குச்சான் சிலுக்குத்தான் சிங்குச்சான்னு அவருக்கு பிடிச்ச நடிகை பேரெல்லாம் சொல்லி சிங்குச்சான் பண்ணாங்க.
அவர் யார் யார் எந்தெந்த நடிகையை பிடிக்குமோ கருணாநிதிக்கு அந்த நடிகை பேரெல்லாம் சிங்குச்சான் சிங்குச்சான், அந்த நடிகை பேர், அடுத்த சிங்குச்சான் சிங்குச்சான் அடுத்த நடிகை பேர், இப்படி சொல்லி சிங்குச்சான் பாடுறாங்க டெய்லியும். இவர்கள் வந்து பகுத்தறிவை பற்றி பேசுகிறாங்களா? வெக்கமா இல்லை உங்களுக்கு? மஞ்சள் துண்டு ஏன் போட்டார் கருணாநிதி? மஞ்சள் துண்டு ஏன் சாமி கும்பிடுவாங்க அவங்களாம் மறைமுக, நாங்கள் வந்து ஓப்பனாக கும்பிட்றோம். திமுக என்றாலே திருட்டு, முன்னேற்ற கழகம் என்றாலே திருட்டு, உருட்டு, முற்போக்கு சிந்தனைன்னு சொல்லுவாங்க. ஆனால் எல்லாமே செய்வாங்க. அவங்க வந்து கோயிலுக்கு போவாங்க, சாமி கும்பிடுவாங்கன்னா மற்றவங்கள வந்து கும்பிடக்கூடாதும்பாங்க. இவர்கள் வந்து என்ன சொல்கிறது, இவர்களை அதாவது பைத்தியக்காரங்கம்மா அவங்களாம். இவங்களாம் ஒரு ஒருத்தருக்கு 3 பன்னெண்டு வச்சுக்குவாங்க, மற்றவங்களாம் நியாயம் பேசுவாங்க.
இன்னொன்னு, கலைஞர் அவர்களுடைய பிறந்த நாளை வந்து செம்மொழி நாளா வந்து அறிவிச்சிருக்காங்கல்ல, இதை எப்படிமா பாக்குறீங்க?
அதான் பைத்திய. இவங்க வந்து எவ்வளோ நாள் ஆடுவாங்கம்மா. செம்மொழி நாடு வைக்கிறானுங்க, அவங்க பாட்டி பேரை கொண்டு இதுக்கு வைக்கிறாங்க, பஸ் ஸ்டாண்ட் இதுக்கு வைக்கிறாங்க. என்னென்ன அந்த அம்மா என்ன அஞ்சு கம்மாள் என்ன பண்ணிச்சு? அஞ்சு கம்மாள் வந்து கருணாநிதியை பெத்ததை தவிர ஒன்றும் பண்ணல. அதை பேரை வைக்கிறானுங்க கொண்டாந்து. கருணாநிதி பேர் கக்கூசுக்கு கருணாநிதி பேர், பாத்ரூமுக்கு கருணாநிதி பேர், பஸ் ஸ்டாண்டுக்கு கருணாநிதி பேர். என்னமோ இவரே வந்து மண்ணை வெட்டி சின்ன சுண்ணாம்பு சிமெண்டெல்லாம் கலந்து கல் வச்சு கட்டின ஒரு மாதிரி கருணாநிதி, எல்லாத்துக்கும் கருணாநிதி. என்ன 3 பொண்டாட்டி இருக்காங்க, அவங்க பேர் லைனாக போடுவாங்க. நான் கொஞ்ச நாளில் கருணாநிதி கீழே மனைவி பேரெல்லாம் போட்டு அவங்களுக்கெல்லாம் வைப்பாங்க. என்ன பைத்தியக்காரனுங்கம்மா இவனுங்க, எதுக்குமா அந்த மாதிரி அலங்கோலம் பண்ணுறானுங்க அந்த ஊரை?
இல்ல, தமிழுக்காக அப்படி என்ன செஞ்சுட்டாரு? தமிழுக்காக அப்படின்னு எடுத்துக்கிட்டா கூட நிறைய இலக்கியங்கள் எழுதியிருக்காரு, நாடக கதைகள்லாம் எழுதியிருக்காரு. இதுல தமிழ்ல கை தேர்ந்தவர் அப்படின்றதுல சற்று மாற்று கருத்து கிடையாது.
அம்மா
ஆனா தமிழர்களுக்காக என்ன செஞ்சுட்டாரு? அப்படி தமிழ் என்ன இங்க வளர்ந்துடுச்சு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
தமிழர்களுக்காக செஞ்சது சாராய கடையை ஊற்றி கொடுத்தாரு. சுதந்திரமா வாழ்ந்த மக்களை கொண்டு குடிசை மாற்று வாரியத்தில் விட்டாரு. குடிசையெல்லாம் கொளுத்திட்டு அவங்களாம் தெருவில் விட்டாரு. இப்போ புள்ள வந்து இடிக்கிறாரு வீட்டையெல்லாம். இதே மாதிரி அப்பா வந்து கொளுத்தி விடுவார், இவர் இடிக்கிறாரு. 2 பேருக்கு அதான் வித்தியாசம். அவர் ஒன்றும் செய்யலைம்மா. குடும்ப கட்டுப்பாடு பண்ணி 2 குழந்தைங்க மேலே பெற்று கூட குடும்ப கட்டுப்பாடுக்கு வந்து ரொம்ப ஆர்வமாக இருந்தது கருணாநிதி தான். ஏன்னா அவர் பெற்றுக்குவார், அவரு 3 பொண்டாட்டி கட்டிக்குவார், 3 பொண்டாட்டிக்கு பிள்ளை பெற்றுக்குவார். ஆனால் மற்றவங்கெல்லாம் வெட்டி விட்டுருவார். அது ஆண்கள் தான் குடும்ப கட்டுப்பாடு முத முத பண்ணாங்க. ஆண்கள் பண்ணால் பார்த்தாது பெண்களுக்கு மாற்றி விட்டது கருணாநிதி. குழந்தைங்களை காசு தரேன் பணம் தரேன் அதை போய் பொய் பொய்யா சொல்லி கடைசியில் போய் இந்த மெரினா பீச்சை பிடிச்சி கொண்டு போய் அதில் படுத்திருக்காரு. இப்போ லைனாக போய் படுத்திருக்காங்க சுடுகாட்டில் போய். கருணாநிதி மெரினா பீச்சை சுடுகாடு ஆக்குனது வந்து திமுக தான்.
அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து நம்ம எந்த அளவுக்கு கீழ் தள்ளி போயிட்டு இருக்கோம் அப்படின்னு ஒண்ணு பார்க்கணும். என்னன்னா இப்போ பள்ளிகள் தரத்துல படிப்புல வந்து தமிழகம் வந்து நல்லா படிக்கிறாங்கன்னு ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு இல்லைங்களா? இந்தியாவுல கிட்டத்தட்ட 10 மாநிலங்கள் படிப்பளவுல தேர்ந்தெடுக்கிறாங்க. அதுல கேரளா கூட இடம் பெற்றிருக்கு.
ஆமாம், அது நல்லா படிக்கும்.
ஆனா தமிழ்நாடு நம்ம அந்த 10 மாநிலங்கள் லிஸ்ட்லயே கிடையாது. இவங்க இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, பீகார் உத்தரப்பிரதேசத்தோட ஒப்பிட்டு நம்ம கல்வியில சிறந்துட்டோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்ணிட்டு இருக்காங்கம்மா. இதை எப்படி பாக்குறீங்க?
இவனுங்க முட்டா பயலுங்க, திமுக வந்து முட்டா பயலுங்க. இவனுங்க என்ன நினைச்சு நம்மெல்லாம் முட்டாளன்னு நினச்சிக்கிட்டு இருக்கானுங்க. நம்பர் 1க்கு போடா, 1க்கு போ, 2க்கு போடான்னு சொன்னா கடைசி நான் 10வது வந்தா பத்தியா, நான் 9ல வந்துட்டேன் தெரியுமா, அவன் வந்து 8வது இடத்துல வந்தா நான் 7வது இடத்துல வந்தேன். முட்டா பையன் அறிவு இருக்கா உங்களுக்கு? முதல் மாநிலம் ஆக்குறா பெரிய பேசுறாரு அவரு, கல்வியில சிறந்து விளங்குறோம், அப்படியே வாரி வழங்குறோம். பிள்ளைங்க நாங்கள் வந்து தனியார் பள்ளியில் படிக்க வச்சு பிள்ளைங்க நல்லா படிச்சிருக்கு. அரசாங்க பள்ளியில் வந்து அவ்வளோ தூரம் இந்த வருஷம் அரசாங்க பள்ளியில் மாணவர்கள் வந்து பெர்சன்டேஜ் ரொம்ப குறைஞ்சி போச்சுன்னு ஒரு வந்திருக்கு தகவல் வந்திருக்கு.
நிச்சயமா
நேற்று முந்தாள் வந்திருக்கு, டிவியில் தான் போட்டு காட்டுவாங்க, பார்க்க சொல்லுங்கள். கேரளா வந்து எப்பவுமே கல்வியில் வந்து ஒன்றா இருக்கும். கேரளா வந்து அடிக்க முடியாது, நல்லா படிக்கும் பிள்ளைங்க. காரணம் வந்து இந்த அரசாங்கம் பாதுகாப்பு. பிள்ளைங்க துணிச்சலாக போகலாம், தைரியமாக போகலாம். ஒரு பெண்ணை நின்று ஒரு ஆண் இப்படி மூஞ்ச 2 நிமிஷம் உத்து பார்த்தாக்கா காவல்துறை வந்துடும். சிங்கப்பூர் மாதிரி நான் நின்று பார்த்துருக்கேன். ஒரு ஆண் உத்து பார்க்கக்கூடாது, 2 கேமரா ஃபாலோ பண்ணி. இங்கே எவன் கேமரா வச்சுருக்கான், அவனை தூக்கிட்டு போய் கெடுத்து 3 பேர் 4 பேர் கெடுத்து அதை கொண்டு ரோட்டில் போடுற வரைக்கும் கேமரா இருக்காது. இவனுங்க வீட்டில் போய் தூங்கிடுவானுங்க. அந்த பொண்ணா தட்டு தடுமாறி ஏந்திரிச்சு போய் கம்ப்ளைண்ட் பண்ணாதான் உயிரோட இருந்து செத்து போனால் அதுவும் இல்லை. இப்போ வந்து இங்கே ஒரு கேமரா கிடையாது, ஒரு காலேஜில் கேமரா கிடையாது, ரயில் நிலையத்தில் வச்சுருக்காங்கன்னு சொல்கிறாங்க, பஸ் நிலையத்தில் கேமரா கிடையாது, அநியாயம் நடக்குது, ஒரு கழிவறை சுத்தம் கிடையாது. தமிழ்நாடு நாசமாக போச்சுமா. இவங்கெல்லாம் தமிழ்நாடை பற்றியோ தூக்கி போடுறது பேசக்கூடாதுமா. இவன் தயவு செஞ்சு கையெடுத்து கும்பிட்டு கேட்குறான். இந்த 26 லட்சங்களாம் வழி விடுவோம். நீங்கள் ஆண்டது போதும், நாட்டை அழிச்சது போதும், போய் நிம்மதியாக இருக்கணும். அரசியல் பண்ண தெரியலை. கூட இருக்க தாத்தாக்கெல்லாம் விட மாட்டாங்க. 26ல தாத்தாக்கு வந்துடும். இப்போ 79 வயசு, அப்போ 26ல வந்து 81 வயசு. நாசமாக போகிறவங்களை வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது, நாடு நாசமாக போயிடும். பிள்ளைங்கெல்லாம் ஒன்றும் கல்வி இல்லை, மருத்துவம் சரியா இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை.
நிச்சயமா
கேட்டால் சொல்கிறாங்க வேலை வாய்ப்பு தரோம், எதுவுமே இல்லை. பஸ்ஸு இலவச பஸ்ஸும் 1000 ரூபா பணத்தை கொடுத்து முடிச்சு விட்ருவாங்க. சாராய கடையை திறந்து விட்டு தாலியை பூரா அறுத்து பூரா பெண்கள் பூரா விதவையாக அலைய வேண்டியதுதான். பூவு பொட்டெல்லாம் வச்சிருக்கலாம், தாலி மட்டும் போட முடியாது.
நிச்சயமா. இன்னைக்கு நடந்த ஒரு சம்பவம் காலையில இருந்து வைரலா நியூஸ்ல போகுது.
ம்
தாம்பரம் அரசு விடுதியில வந்து பாத்தீங்கன்னா வாட்ச்மேன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறுமியை வந்து பாலியல் தொல்லை பண்ணிட்டாரு.
ம்
அதுக்கு அமைச்சர் கீதா ஜீவன் அவங்க உட்கார்ந்து பேட்டி கொடுக்குறாங்க.
சரி, யாரு?
என்னன்னா அவரு கீதா ஜீவன்,
கீதா ஜீவன். இந்த முட்டைக்குள்ள வந்து சாயம் போச்சு அவங்க தானே?
ஆமா, அவங்க பேட்டி கொடுக்கும் போது என்ன சொல்றாங்கன்னா, அந்த வாட்ச்மேன் 21 வயசுல இருந்து அந்த பணியில இருக்காரு, அது மட்டும் இல்ல அவர் மேல எந்த ஒரு வழக்குமே கிடையாது, இப்ப ஏன் இந்த குற்றம் நடந்ததுன்னு எங்களுக்கே தெரியல, குழப்பமா இருக்கு, நாங்க விசாரிப்போம் அப்படின்ற மாதிரி.
ரைட்டு, அதே கூமுட்டை. ஆ ஆ ஆ
அதே மாதிரி மற்ற மாணவிகள் யாருமே பாதிக்கப்படலைன்னு ஒரு மாணவி பாதிக்கப்பட்டதும் இவங்களே ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாங்க, மற்ற மாணவிகள் யாருமே பாதிக்கப்படலைன்னு.
ம்
இன்னொன்னு, இந்த சின்ன வயசுலேயே பிரெக்னன்சி ஆகுறது, இந்த பாலியல் குற்றங்கள்லாம் நடக்கிறதுக்கு காரணமே 48% லவ் மேரேஜ் தான் அப்படின்றாங்க.
லவ் மேரேஜ் யார் லவ் பண்ணுறது? ஆம்பளை தானே பண்ணுறான் பொம்பளைய. பொம்பளை ஆம்பளை காதல் வந்து காலங்காலமாக இருக்குது. 2000 வருஷத்துக்கு முன்னிலேருந்தே காதல்ங்கிற ஒரு சப்ஜெக்ட் இருக்குது. அது கொஞ்சம் மாடலாக மாறி மாறி வருது. காதலுக்கும் கெடுக்கிறதுக்கு என்னம்மா சம்பந்தம்? என்ன சம்பந்தம்?
இல்ல அதுதான் ஒரு அமைச்சர் பேசுறாங்கன்னா லவ்வே பண்ணக்கூடாதுன்றாங்களா?
ஒரு ஐயா அது கீதா ஜீவன் தானே, அது லூசு மாதிரி பேசும், அது எதையாச்சும் பேசும். முட்டையை தூக்கிட்டு மலையில போச்சு, முட்டை வந்து கெட்டு போச்சு, கரு உருவாயிருக்கு, உள்ள கரு உருவாயிருக்கு முட்டைக்குள்ள, சிவப்பு கலராக இருக்கு. அது கேட்குறேன், கெட்டு போன முட்டையை வந்து சத்துணவுக்கு தரீங்களேன்னு கேட்டாக்கா அந்த அம்மா சொல்லுது, எவ்வளோ மூளை பாருங்க, அப்துல் கலாம் தங்கச்சி பிறக்க வேண்டியது, அது தப்பிச்சு. பெரிய விஞ்ஞானி கீதா ஜீவன் வந்து பெரிய விஞ்ஞானிமா, திமுக கிடைச்ச பெரிய பொக்கிஷம், தமிழ்நாட்டை நம்மளுக்கெல்லாம் கிடைச்ச ஒரு பெரிய அமைச்சர். அவங்க அவ்வளோ பெரிய அறிவாளி, சிந்தனைவாளி. அவங்க வந்து செயல்பாடெல்லாம் அப்படி இருக்கும். அவங்க ஒரு சொன்னாங்க பாருங்க, அந்த முட்டை வந்து கெட்டு போகல, அந்த மேலே வந்து சீல் அடிச்சிருக்காங்கல்ல, மழை தண்ணி பட்டு முட்டைக்குள்ளே போய் கருவு சோப்பாயிடுச்சு அப்படின்னு சொன்ன அறிவாளி அவங்க. அவங்க சொல்கிறாங்க 21 வயசுல இருந்து யாரையுமே கிடைக்கலன்னு கீதா ஜீவனுக்கு எப்படி தெரியும்? எப்படி தெரியும்?
அவங்க வந்து ஆராய்ச்சி பண்ணிருக்காங்க போல. இப்ப நடந்த ஒரு செகண்ட்ல ஒரே சிறுமி தான் பாதிக்கப்பட்டாங்க, வேற யாருமே பாதிக்கப்படல, அவர் மேல எந்த வழக்கும் இல்ல.
அப்போ இந்த பிரச்சனையில கீதா ஜீவனுக்கு சம்பந்தம் இருக்கு. எதுக்கு நான் கட்சிக்காரன் வந்து முட்டு கொடுக்குறானுங்க? மக்களுக்கானவங்க, மக்கள் தானே ஓட்டு போட்டவங்களாம் எம்எல்ஏ எம்பி ஆக்குனாங்க. பரதேசி நாய்ங்களா, உங்களை யாரா பதவி கொண்டாந்தது? மக்கள் தானே ஓட்டு போட்டாங்க. நீங்க யார் பக்கம் நான் நிக்கணும்? மக்கள் பக்கம் நிக்கணும்டா. பெரிய அதிகாரி பக்கத்துல நிக்கிறீங்க, பெரிய பெரிய கோடீஸ்வரன் பணக்காரன் பக்கத்துல நிக்கிற நாய்ங்களே, நீங்க எல்லாம் உண்மையிலேயே உங்களாம் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்ச மக்கள் தான். மக்களை பூரா பழி வாங்குறீங்களாடா. ஒரு மாணவியை வந்து பாதிக்கப்பட்டா மாணவிக்கு சப்போர்ட் பண்றது இல்ல. ஒரு பெண்ணுக்கு வந்து தாலி எடுத்து போனா அந்த பெண்ணுக்கு சப்போர்ட் பண்றது இல்ல. அவன் எவன் திருடுனானா அவனுக்கு சப்போர்ட் பண்றது. என்னடா இவனுங்க மந்திரி, என்ன மந்திரி இவனுங்க, மானம் கெட்ட மந்திரிங்க. மரியா 26ல இவங்கெல்லாம் அடிச்சு ஓட விடாதன்னா பாருங்க நீங்க.
இப்போ எல்லாத்துலயுமே
இவங்க முட்டாளுமா, பூரா முட்டாளுமா, பூரா முட்டாள். அதாவது அறிவாளிங்க தான் முட்டாளா மாத்திட்டாங்க. இந்த திராவிட மாடல்னு மாறின உடனே மூளையும் மாடலா மாறி போச்சு. நீங்க என்ன இட்லியை காட்டி இது என்னன்னு கேளுங்களேன், இது வந்து ஜப்பானோட மேப்பும் பாருங்க. ஒரு போண்டாவா காட்டி இது என்னன்னு கேளுங்க, இது உலக மேப்பும் பாருங்க. ஒரு ஓட்ட உடைய காட்டுங்களேன், இதுதான் வந்து தமிழ்நாடு, இது அதிமுக கட்சி.
இல்ல நீங்க இத சொல்ல வரோம் நானு, நீங்க வந்து இதெல்லாம் திராவிட மாடல் சொல்ல வரீங்களோன்னு.
இல்ல வர அந்த ஓட்ட வடையை காட்டினா சொல்லுவாங்க இதுதான் திமுக. எவ்வளவு பெரிய ஓட்டை பார்த்தீர்களா, பெரிய பூசணியாக காட்டினா இதுதான் திராவிட மாடல்.
ரொம்ப பெருசு இருக்கு பாருமாங்க. இவனுங்க வந்து இப்படியே சொல்லி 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 மடையர் கிடையாது மக்கள். மக்கள் விழிச்சிட்டாங்க. இவங்க பண்ற அநியாயம், அக்கிரமம், வீடை இடிக்கிறது, வாசல் இடிக்கிறது, வேலை இல்லை, பெண்கள் எல்லாத்தையும் பார்த்து பெண்கள் என்ன சொல்றாங்க, ஒழிக்கிறதுக்கு ரெடியா இருக்காங்க. 26ல கட்டாயம் ஒழிச்சு வேணாம்.
இல்ல இன்னொன்னு, அதாவது தமிழர்கள் என்னுடைய பாரம்பரியம் எல்லாமே அழியப்பட்டு வரக்கூடிய இந்த காலகட்டத்துல அடிமடியிலே கை வைக்கிற விதமா முருகப்பெருமாளையும் தற்போது வந்து வைத்து அரசியல் செய்யக்கூடிய ஒரு நிலை ஏற்படுது இல்லைங்களா? திமுகவின் சேர்ந்தவர்கள் 2020 ஸ்டாலின் அவர்கள் வேலை தூக்கிட்டாங்க. நேற்று பாத்தீங்கன்னா பாஜகவை சேர்ந்தவர்கள் முருகனுக்கு மாநாடு நடத்துறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது எப்படி சொன்னா, இவர்கள் வந்து ஒருத்தர் பிடிச்சி மேலே போயிட்டு இருப்பாங்க, அவங்க காலை பிடிச்சி தொங்குறது, வாழை பிடிச்சி தொங்குறது, இவங்களுக்கெல்லாம் வந்து காப்பி அடிக்கிற பசங்க. முருகன்னா தமிழ் கடவுள், முருகன் வந்து அறுபடை வீடு வந்து தமிழ் கடவுள், அது தமிழர்களுக்கு மட்டும்தான் உரிமை, அது எங்களுடைய தெய்வம். அது நாங்கள் தான் வேல் குத்துவோம், அலகு குத்துவோம், காவடி தூக்குவோம், எங்கள் கடவுள் அது. பிஜேபி யாரு? பிஜேபி வந்து முருகனை எப்படி சொல்லலாம்? சும்மா யாருன்னா ஒன்று செஞ்சா அப்படி வெக்கமா இல்லையா? ராஜா கேட்பாரு, யார் அவரு? பிஜேபி ராஜா கேட்பாரு, வெக்கமா இல்லையா, வெக்கமா இல்லையா, எங்க கடவுளை தூக்குறீங்களே, வெக்கமா இல்லையா உங்களுக்கு? முருகன் வந்து எங்களுடைய பாரம்பரிய கடவுள் முருகன், எங்கள் தெய்வம், எங்கள் முப்பாட்ட முருகன். எங்கள் அண்ணன் seeman தூக்குனாருமா, seeman தூக்கி அதை பேர் கொடுத்துட்டாராம். உடனே இவங்க போய் தூக்கிறது. இவங்க வந்து யாரை தூக்குவாங்க? இந்த சில்பான்சா உள்ள நடிகையெல்லாம் தூக்குவாங்க. அந்த மாதிரி தூக்குங்க, தூக்கி பாப்புலராக காட்டுங்க. யார் வேணாம்னு சொன்னா கடவுள்கிட்டே விளையாடுறாங்க பாருங்க. பிஜேபியோட கோட்பாடு வேறு, பிஜேபியோட கொள்கை வேறு. அவர்கள் வந்து எங்கிருந்து முருகர் கடவுள்கிட்ட வந்தாங்க? அவர்களுக்கு ஒரு சம்பந்தமே இல்லையே. அதான் இந்த இவெல்லாம் ஒரு பைத்தியக்காரன். அவங்க என்னென்ன செய்ய மக்கள் ஏமாற மாட்டாங்க.
நிச்சயமா முதல் முதல்ல முருகன் முப்பாட்டனுக்கு விழா எடுத்தது seeman அண்ணன் அவர்கள் தான்.
ஆமா, நாங்கள் தான். ஆமா
அப்படி இருக்கும் போதே இப்ப அந்த கடவுள் அரசியல் கடவுளாக மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது மக்களிடம்.
அம்மா, தைப்பூசம் அன்னைக்கு எல்லா ஊர்லயும் நாங்க முருகர் சிலையை வச்சு தைப்பூச விழா கொண்டாடுறோம். 3 நாள் தமிழ்நாடு முழுக்க கொண்டாடிக்கிட்டு இருக்கோம், எல்லா அனைத்து மாவட்டங்களையும். தம்பிக்கு தெரியும், திருவள்ளூர் மாவட்டத்தில் வருஷம் வருஷம் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். முப்பாட்டன் முருகன் வச்சு செஞ்சுட்டு இருக்கோம் நாங்கள். ரெட் ஹில்ஸ் பஸ் ஸ்டாண்டு கிட்ட முருகன் சிலை வச்சு 3 நாள் பாட்டை கச்சேரி எல்லாருக்கும் அன்னதானம் பண்ணுவோம் நாங்கள். முப்பாட்ட முருகனை நாங்கள் எடுத்து செய்கிறோம். இப்போ வந்து அதை பிடிக்கிறது. அதாவது ஏய் சொந்தமாக யோசிங்கடா, மூளை வச்சு யோசிங்கடா, அடுத்தவங்க மூளையை கடன் வாங்காதீங்கடா, அடுத்தவங்களை பார்த்து காப்பி அடிக்காதீங்கடா, சீமான்கிட்டே முட்டாதீங்கடா. வந்து 27 ஜெயிக்க போகிறோம், அப்புறம் இருக்கு போகிறோம் உங்களுக்கெல்லாம்.
நிச்சயமா இந்த தாவே காக்கும் தா வாக்காக்கும் இடையில் வந்து மோதல் ஏற்பட்டது.
சரி,
வேல்முருகன் அவர்கள் வந்து என்னன்னா, தமிழர்கள் என்னடா ஈனப்பிறவியா, 2 கிராம் தங்கத்துக்கோசரம் ஒரு நடிகனுடைய கூத்தாடினுடைய காலை போய் பிடிப்பீங்களா அப்படின்ற அளவுக்குலாம் வந்து வார்த்தைகளை வந்து விட்டுட்டாரு. இதை எப்படி பாப்பீங்க?
காலை பிடிப்பெல்லாம் கேட்கல, கட்டி பிடிச்சி முத்தம் தருவீங்களான்னு கேட்டிருக்காரு.
அது யார் அவரு?
வேல்முருகன், தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர்.
வேல்முருகன். வாழ் பேரை பாருங்க, தமிழக வாழ்னா என்னது? தமிழகருக்கு வாழ் முளைக்கும் அந்த வாளா இல்லை இந்த வெட்டுற வாளா?
வாழ்வு.
ஓ, வாழ்வு தராராமா? ஏன் மாநாடு பையில வாழ்வு தரோம் ஒரு பெண்களை வந்து இழிவாக பேசலாமாமா? அவர் வந்து விஜய் வந்து ஒரு அண்ணன் மாதிரி, அவர் ஒரு அந்த பிள்ளை தங்கச்சி மாதிரி. அவரை பார்த்தோன்னா ஒரு மகிழ்ச்சி, அந்த பிள்ளை ஓடி போய் கட்டி பிடிக்குது, தப்பு இல்லையம்மா? அப்போ பெண்கள் எல்லாம் தப்பாக சொல்லுவியாடா நீ? அது எப்படி அது உன் வீட்டில் ஒரு பொண்ணு வந்து உங்கள் வீட்டுக்கு சித்தப்பா பெரியப்பா வந்தால் ஓடி போய் கட்டி பிடிக்காதாம்மா? நம்மளுக்கே தோணும்லம்மா. இப்போ நானே ரொம்ப நாள் ஒருத்தரை பார்க்கலன்னு வச்சுங்களேன், இப்போ சொந்தக்காரவங்க யாரோ பார்த்துட்டு ஓடி போய் கை பிடிச்சிக்குவேன், ஏய் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பிள்ளை சின்ன பிள்ளை, அது மாதிரி கட்டி பிடிச்சிச்சு. அது பார்த்தோன்னா விஜய் பார்ப்போமா, பார்க்க முடியுமா, நம்ம கிட்ட நெருங்க முடியுமா அப்படின்ற ஒரு ஆதங்கத்தில் வந்துருக்கு. அது பார்த்துச்சு, கட்டி பிடிச்சி முத்தம் பிடிச்சி. இவனுக்கு என்ன வந்துச்சு? உன் பொண்டாட்டி பிள்ளைய பத்திரமா வச்சுக்கடா, உன் பொண்டாட்டி யாரையும் கட்டி பிடிக்காம வச்சுக்கோ, உன் பிள்ளைய கட்டி பிடிக்காம வச்சுக்க. பொதுமக்கள் ஒரு மாணவி இப்படியெல்லாம் பேசுறியே, நீ ஒரு ஒரு மனுஷனா நீ? ஒரு தமிழகத்துல இருந்து ஒரு பெண்ணை வந்து இழிவா பேசலாமா? அது எப்படி அசிங்கமாக கேட்டிருக்கா தெரியுமா? ஒரு 2 கிராம் மோதிரத்துக்காக ஓடி போய் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுப்பீங்களான்னு கேட்குறாரு. அப்போ அந்த பெண்ணை தானே இழிவுபடுத்துறாரு, அந்த பெண்ணோட நடைமுறையை வந்து இழிவுபடுத்துறாருல. இது ரொம்ப வன்மையாக கண்டிக்கத்தக்கது. மரியாதையாக இருந்துக்கணும் வேல்முருகன். நீங்கள் வந்து மகளிர்ட்டெல்லாம் மோதாதீங்க. மகளிர்லாம் ஒன்று சேர்ந்தா கட்சியெல்லாம் பார்க்க மாட்டாங்க. மகளிர் கட்சி குச்சியெல்லாம் பார்க்க மாட்டாங்க. திராவிடமா திமுகவா மாடலா அண்ணா எல்லா பெண்களும் ஒன்றாயிடுவோம். பெண்களை இழிவுபடுத்தினா பார்த்துக்கோங்க. அடுத்த வந்து இதோட நிப்பாட்டிக்கங்கன்னு சொல்கிறேன்.
சரிங்கம்மா, உங்களுடைய நேரங்களை ஒதுக்கி பல தகவல்களை அதாவது மனதார ஆதங்கத்தோடு வெளிப்படுத்துறீங்க. இதுலயே தெரியுது எந்த அளவுக்கு மக்கள் வலி நிறைஞ்சிருக்காங்க அப்படின்றது உங்களுடைய ஆதங்கத்தின் மூலியமா தெரியுது. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
நான் வந்து ஆரம்பிக்கும் போது நல்லா தான் வர்றேன், சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே வர்றேன். ஆனால் வந்தோடனே இவர்களை பற்றி பேரை கேட்டோடனே சூன்னு ஏறிடுது, டென்ஷன் ஆகிடுது. அதனால் மன்னிக்கணும்.